சோழர், பாண்டியர், சேர மன்னர்கள் ஆட்சி காலத்திலிருந்தே பித்தளையோட பயன்பாடு தமிழர்களோட வாழ்க்கையில இருந்திருக்கு. அப்படி என்ன பித்தளையில ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட டேஸ்ட் மட்டும் இல்லை, அதோடைய நியூட்ரியன்ஸையும் பாதுகாக்குது. நம்ம முன்னோர்கள் சமைக்கிறதுக்கும் உணவு சேமிக்கிறதுக்கும் பித்தளையை அதிகமாக பயன்படுத்தினாங்க. எப்படி தமிழர்களோட கலாச்சாரத்தில் பித்தளைக்கு தனி இடம் இருக்கோ, அதே மாதிரி ரத்னா ஸ்டோர்ஸ்லையும் இதுக்கான ஒரு பெரிய கலெக்ஷனே இருக்கு. கும்பகோணத்தில் இப்போ வரைக்கும் பாரம்பரிய முறையில் செய்யப்படுற இந்த பித்தளை பாத்திரங்கள் தலைமுறைகள் தாண்டி நீடிக்கும். ஸோ 100% பியூர் பித்தளை பாத்திரம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ரத்னா ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.